அஸ்ஸலாம் வலைக்கும். நான் சையத் ஃபர்ஹீன். எங்கள் வீடியோவிற்கு வரவேற்கிறேன். இதில் எனக்கு seven to eight years experience இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி பேச போகிறோம். இந்தியாவில் பலர் ஆண்கள் ஆண்களின் பலவீனம், முன்கூட்டியே விந்துகள் வெளியேறிடம் மற்றும் பல பாலியல் பிரச்சனைகளால் சிரமப்படுகின்றார்கள். அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை பற்றி யாரிடமும் சொல்ல முடியாது. அப்படி சொல்வதற்கு கஷ்டப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க. இதை போன்ற பிரச்சனைகளால் நீங்களும் சிரமப்படுகின்றீர்களா? இந்த லிவ் முஸ்டாங் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு. இதை உட்கொள்வதால் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ராஜா மகாராஜாக்கள் பயன்படுத்திய அதே மூலிகைகளால் தயார் செய்யப்பட்டது இந்த லிவ் முஸ்டாங். இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ் மூலிகைகளின் கலவைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறது. இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ் மூலிகைகளின் கலவைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறது. இந்த கேப்சூல்களில் கலந்துள்ள பயனுள்ள ஆயுர்வேத மூலிகைகள் முதல் நாளிலிருந்தே பலன்களை வழங்க தொடங்குகின்றன. லிவ் முஸ்டாங் கேப்சூலில் அஸ்வகந்தா, கான்ச் பீஜ், ஆம்லா, அகர்கரா, ஜாதிக்காய், ராஜ் சிந்தூர் மற்றும் மிக முக்கியமான ஹர்ப் ஆப்பிரிக்கன் ஹர்ப் முலாண்டோ உள்ளது. இது உங்கள் செயல்திறனை அதிகரிக்கிறது, உங்கள் நேரத்தை மேம்படுத்துகிறது, தசை பலவீனத்தை நீக்குகிறது, ஆண்மை குறைவு, முன்கூட்டியே விந்துகள் வெளியேறிடம் ஆகியவற்றை நீக்குகிறது, நரம்புகளின் பலவீனத்தையும் நீக்குகிறது. ஆண்மை குறைவு, முன்கூட்டியே விந்துகள் வெளியேறிடம் ஆகியவற்றை நீக்குகிறது, நரம்புகளின் பலவீனத்தையும் நீக்குகிறது. நீங்களும் இதை போன்ற பிரச்சனைகளால் கஷ்டப்படுறீங்களா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி லிவ் முஸ்டாங்கை ஆர்டர் பண்ணலாம். இதை நீங்கள் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி பால் கூட எடுத்துக்கணும். லிவ் முஸ்டாங்கை பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிரப்புங்க.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் சாகர் பரத்வாஜ். நான் பஞ்சாபில் இருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கை பற்றிய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கை தொடர்பாக ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ரொம்பவே பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன். திருமணம் தொடர்பாக எனக்கு தெரியும் எனக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. என்னுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் thanks to Liv Mustang capsule, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் வெறும் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, பவர் கொடுக்கறதுக்கு, அப்புறம் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. லிவ் மஸ்டாங் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நான் பலவிதமான ப்ராடக்ட்டுகளை பயன்படுத்திட்டு இருந்தேன். டாக்டர்ஸ்டையும் நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்படலை. ஆனால் லிவ் மஸ்டாங் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அதனுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா அது தனியானது. இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ங்கிறது நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு எனக்கு உதவி செஞ்சது.